வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் இப்போது நடித்து கொண்டிருக்கும் படம் ஜனநாயகன். இதுதான் அவருடைய கடைசி படம். அதன் பின்பு அவர் அரசியலுக்கு வர இருப்பதால் படங்கள் நடிப்பதில்லை என்ற முடிவில் இருக்கிறார். வரும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த படம் வெளியாகிறது என்று தகவல். இந்த படம் இவருடைய அரசியல் வாழ்க்கை ஆரம்பிக்கும் இடமும் இவருடைய சினிமா வாழ்க்கை நிறைவடையும் இடமும் ஒரே இடமாக இருப்பதால் இந்த படத்தில் பல அரசியல் வசனங்கள் இருக்கும். அரசியலுக்கு இவர் வருவது குறித்த வசனம், இவரை அரசியலில் ப்ரொமோட் பண்ணுற வசனங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னொரு தகவலும் பரவுகிறது. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அரசியல் தலைவர்கள் எல்லோரையும் இவர் பஞ்ச் டயலாக் என்ற பெயரில் தாக்கி பேசியிருப்பார் அல்லது பேசியிருக்கிறார் என்று அந்த படக்குழுவினரிடமிருந்து வந்த தகவலில் பெற்ற தகவல் அடிப்படையில் இணையதளங்களில் வருகிறது. இவ்வளவும் இருக்கும் பொழுதும் இவர் மத்திய அரசை தாக்கி பிரதமர் மோடியை நேரடியாக பெயரை குறிப்பிட்டு தாக்கி பேசியது, தமிழக முதல்வரையும் பெயரை குறிப்பிட்டு அங்கிள் என்று கேலி செய்தது என்று பல வம்பு இழுத்திருக்கிறார். இது போன்ற செயலில் ஈடுபடும் பொழுது இவர் இவருடைய திரை, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு உத்தேசமாக எப்போதுமே ஒரு பிரம்மாண்டமாக சொல்லுவாங்க ஒரு படத்துக்கான செலவுகளை, அதில் முந்நூறு கோடி ரூபாய் செலவில் இந்த படம் இப்போது இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது சென்சாருக்கு வரும்போது கூட சிக்கல் வரும். நீங்கள் எது பேசுகிறீங்க அதை பேசுகிறீங்கன்னு சொல்லி தேவையில்லாமல் கூட சிக்கல் ஏற்படுத்துவாங்க. காரணம், ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியை எதிர்த்து பேசும் பொழுது சென்சார் போர்டு என்பது ஒரு தன்னிச்சையான அமைப்பு அல்ல. ஆளும் கட்சி, ஆளும் அரசு அவர்கள் நியமிக்கும் உறுப்பினர்களை கொண்டது தணிக்கை குழு, சினிமா தனி தணிக்கை குழு. இப்போ இதில் இருக்கிறவங்க ஒரு அரசியலை தாக்கி பேசினா விடுவாங்களா? ஏதோ அதை நேரடியாக சொல்லாமல் வேறடியாக வேறு ஏதாவது ஒன்று சொல்லி இந்த படத்துக்கு இதை நீக்குங்க அதை நீக்குங்கம்பாங்க. இந்த க ஒரு படத்தினுடைய மைய கருக்களை நீக்க சொன்னால் அந்த படம் உருவளைந்து விடும். பொருளாதார ரீதியாக யார் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு சிக்கல், பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும். இதெல்லாம் ஏற்படலாம் என்பது ஒரு கருத்து. ஜனநாயகன் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் வெளிவந்து விடுமா? அந்த அளவுக்கு அந்த படத்தில் அவர் பக்குவமாக எடுத்திருக்கிறாரா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.